நொச்சி தைலம் மசாஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நொச்சி இலைகளை எடுத்துட்டு இடிச்சிட்டு அதை கொஞ்சம் சூடு பண்ணி அதை வச்சு நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். காஃப் மசில்ஸ்லாம் ஒத்தடம் கொடுக்கலாம். அதே மாதிரி நொச்சி பவுடர் கடையில் விற்கும். இந்த நொச்சி பவுடர் எடுத்து நீங்கள் கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ஃப்ரெஷ் இலைகளை எடுத்துட்டு ஒரு பங்கு இலைகள்னால் அதில் வந்து ஒரு எட்டு பங்கு தண்ணி சேர்த்து அதை நாலு பங்காக குறைச்சிட்டு அதை நீங்கள் வந்து கஷாயமாக சாப்பிட்லாம். உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிராம் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது எட்டு பங்கு. அப்போது ஒரு நாற்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அதை கொதிக்க வச்சு இருபது எம்எல்லாக கொதிக்கிற குறையிற வரைக்கும் அதை நீங்கள் கஷாயமாக சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாட்டி நொச்சி பவுடராக கிடைக்கிது அப்படின்னா பவுடர் ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு கிராம் இருக்கும். அதுக்கு எட்டு பங்கு ஒரு நாற்பது எம்எல் தண்ணி சேர்த்து இருபது எம்எல் தண்ணியாக அதை கொதிக்க விட்டு வடிகட்டிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாட்டி அந்த நொச்சி பவுடரையே கொஞ்சம் சில விதமான ஆ எண்ணெய்கள் இருக்கும், கற்பூராத எண்ணெயோ இல்லாட்டி பிண்ட தைலம், இது மாதிரி சூடு பண்ணி இந்த எண்ணெயில் கலந்து அதை நீங்கள் பிளாஸ்டராக உங்கள் கெண்டைக்கால்களுக்கு நீங்கள் பிளாஸ்டராக போடலாம். இது ஒரு நொச்சி இலையே விதவிதமான விஷயமாக நம்ம யூஸ் பண்ணி இந்த வலிகளை நம்ம குறைக்கலாம். இது ப இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிள், உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்க போகிறதில்ல, வலிகளையும் குறைக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆயுர்வேதம் வந்து கெண்டைக்காலில் ஒரு முக்கியமான மர்ம பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இந்த மர்ம பாயிண்ட் எவ்வளோ முக்கியம்னா, அந்த இடத்துல வந்து நரம்புகள் வந்து இணைவதால் இந்த மர்ம பாயிண்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அது காலில் ஒரு தீர்க்க முடியாத வலியை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனாலேயே உங்களுக்கு மசாஜ் பண்ணும்போது கரெக்டாக இந்த வர்ம புள்ளியில் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா வலி நல்லா குறையும். இந்த வர்ம புள்ளி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். அதாவது உங்களோட முட்டிக்கு பின்புறம் உங்களோட குதிகால் இந்த மொத்த இடத்துலையுமே கரெக்டாக மிடில், இதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஜான் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த மிடில் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கே தான் உங்களுடைய மர்மம் இருக்குது. இதோட இந்த மர்மத்துக்கு பேர் இந்திரவஸ்தி அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த இந்திரவஸ்தி அப்படின்ற மர்மம் இது காலாந்தர மர்மம் அப்படின்ற ஒரு கிளாசிஃபிகேஷன் கீழே வரும். காலாந்தர மர்மம்னா என்ன? அதாவது அடிபட்ட உடனே உங்களுக்கு அதனால் பிரச்சனை வராது, ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இதனால் பிரச்சனை வந்து உங்களுக்கு அது ஒரு யமனா முடியலாம் அப்படிங்கிறது ஆயுர்வேதம். அதனால் கெண்டைக்கால் வலி வரும்போது இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி இந்த பாயிண்டில் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா வலி நல்லா குறையும்.